மனைவியின் 16ஆம் நாள் காரியம் முடிந்த பின்பு மகனும் மகளும் ஊருக்கு செல்வதற்காக தயாராகிக் கொண்டிருந்தனர். தன் மனைவி சிரித்த முகத்துடன் இருக்கும் புகைப்படத்தை உற்று பார்த்தபடி அமைதியாக அமர்ந்திருந்தார் கண்ணன். அவரது அருகில் வந்த மகனும், அப்பா ஃபீல் பண்ணாதீங்கப்பா, அம்மா எப்பவும் நம்ம கூடத்தான் இருப்பாங்க என்றான். உடனே கண்ணனும், இல்லடா, உங்க அம்மா என்னை விட்டுட்டு போனதையே என்னால நம்ப முடியல. எல்லாம் ஒரு கனவு மாதிரியே இருக்கு. அதற்குள் 16 நாட்கள் கடகடன்னு ஓடிவிட்டது என்றார். அதற்கு மகனும், அப்பா இனிமேல் நீங்க இங்க தனியாக இருக்க வேண்டாம், எங்க கூட பெங்களூர் வந்துருங்கப்பா என்றான். உடனே அவரும், இல்லப்பா நான் எங்கும் வரல, இனி நான் வாழும் காலத்தை இங்கேயே ஓட்டிவிடப் போகிறேன் என்றார். உடனே மகனும் தன் அக்காவை அழைத்து, இங்க பாருக்கா, அப்பா என் கூட வரமாட்டேன்னு சொல்றாரு என்றான். பின்பு மகளும், அப்பா நீங்க தம்பி கூட போகலைனா பேசாம என் கூடவே வந்துருங்கப்பா என்றாள். அதற்கு கண்ணனும், இல்லம்மா நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துவிட்டு பின்பு வருகிறேன் என்றார். அதுவரை அமைதியாய் நின்றிருந்த மருமகளும், மாமா நீங்க வந்தா எங்க வீட்டுக்கு வாங்க, இல்லைனா அண்ணி கூட போங்க. இவ்வளவு நாளா அத்தை இருந்தாங்க, இனி நீங்களே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு கஷ்டப்பட வேண்டாம் என்றாள். பின்பு பேர குழந்தைகளும் கண்ணனை ஊருக்கு அழைத்து பார்த்தனர். ஆனால் கண்ணனோ தன் முடிவில் உறுதியாக இருந்ததால் அப்பாவை விட்டுவிட்டு கோபமாக மகளும் மகனும் ஊருக்கு கிளம்பிவிட்டனர். அவர்களெல்லாம் சென்ற பின்பு ஆள் நடமாட்டம் இல்லாத பாழடைந்த வீட்டைப் போல இருந்தது அந்த வீடு. ஏதோ யோசித்தபடி தன் மனைவியின் புகைப்படத்திற்கு முன்பு அமர்ந்திருந்தார் கண்ணன். அப்போது அங்கு வந்த பக்கத்து வீட்டு நண்பரும், வாங்க சார், அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில போய் விட்டு வருவோம். இப்படியே உட்கார்ந்திருந்தால் உங்களுக்கு உங்கள் மனைவியின் நினைவுதான் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும் என்றார். பின்பு கண்ணனும் சரியென அவருடன் கிளம்பி சென்றார். பின்பு அருகில் இருந்த நண்பர்களிடம் சிறிது நேரம் உரையாடிவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்தார். பின்பு நாற்காலியில் அமர்ந்தபடி, கமலா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என வழக்கம் போல மனைவியை அழைத்தார். பின்புதான் யோசித்தார், கமலாதான் உயிருடன் இல்லையே என்று. பின்பு மெதுவாக எழுந்து சென்று தண்ணீரை குடித்துவிட்டு அமைதியாக படுத்துக்கொண்டார். ஆனால் உறக்கமும் வரவில்லை. பின்பு எழுந்து சென்று தன் மனைவியின் பீரோவை திறந்து பார்த்தார். அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அவளது புடவைகளை பார்த்தவுடன் அவரை அறியாமல் கமலா என கத்திக்கொண்டு அழ ஆரம்பித்தார். பின்பு அதிலிருந்து ஒரு புடவையை மட்டும் கையில் எடுத்து சிறிது நேரம் பார்த்துவிட்டு மீண்டும் பீரோவுக்குள் வைத்தார். அப்போது அவர் கைகளுக்கு ஒரு டைரி தட்டுப்பட்டது. இவரும் அதை எடுத்து விரித்து பார்த்தார். அது அவரது மனைவி கமலாவின் டைரிதான். பின்பு அவரும் வேகமாக சென்று தன் கண்ணாடியை எடுத்து அணிந்து கொண்டு தெளிவாக பார்த்தார்.
அந்த டைரியை பார்ப்பதற்கே பல வருடங்கள் பழமையானது போல தெரிந்தது. கண்ணனும் முதல் பக்கத்தை புரட்டினார். அதில் என் ரகசியங்களை யாரிடமும் கூறாத என் அன்பு தோழி என எழுதியிருந்தது. அவள் அந்த டைரியைத்தான் அவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்தார் கண்ணன். பின்பு இரண்டாம் பக்கத்தில் இவ்வாறு எழுதியிருந்தது. இன்று எனது கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. பல தடைகளை தாண்டி நானும் பட்டப்படிப்பை முடித்துவிட்டேன் என இருந்தது. அவளது கையெழுத்து அப்போது எவ்வளவு அழகாக இருந்திருக்கிறது என நினைத்து கொண்டு அடுத்த பக்கத்தை புரட்டி பார்த்தார். கமலாவோ அன்றாட நாட்குறிப்புகளை எழுதுவதில்லை. மகிழ்ச்சியான மற்றும் கஷ்டமான நிகழ்வுகளை மட்டுமே எழுதியிருந்தாள். பின்பு ஒரு தேதியை குறிப்பிட்டு, இன்று நான் வேலைக்கு செல்லும் முதல் நாள். நான் வாங்கும் முதல் மாத சம்பளத்தில் அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து தர வேண்டும். இன்று வேலைக்கு சென்று 20 நாட்கள் தான் ஆகியிருந்தது. அதற்குள் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் என்னால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் எனக்கு விரைவாக திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என முடிவு செய்து விட்டனர். நானும் என் அம்மாவிடம் திருமணம் வேண்டாம் என எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் அவளோ, இங்க பாருடி, உனக்கு பிடிச்ச மாதிரி வேலைக்கு போகணும்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா வேலைக்கு போ என்று கூறிவிட்டாள். இன்று என் வருங்கால கணவனை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தனர். அவர் பெயர் கண்ணன். நான் அவரிடம் திருமணத்திற்கு பிறகு நான் வேலைக்கு சென்றால் உங்களுக்கு சம்மதமா என கேட்டேன். அதற்கு அவரும் உனக்கு பிடித்தபடியே நீ வேலைக்கு செல்லலாம் என கூறிவிட்டார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இன்று திருமணம் முடிந்து என் புகுந்த வீட்டிற்கு வந்த முதல் நாள். இங்கு உள்ள அனைவரும் என்னை அன்பாக கவனித்துக் கொள்கிறார்கள். என் மாமியார் மிகவும் நல்லவர். அவளது சொந்த மகளைப் போல என்னை நன்றாக பார்த்து கொள்கிறாள். நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான். கடவுளுக்கு நன்றி. திருமணம் முடிந்து இன்றோடு ஒரு மாதம் ஆகிவிட்டது. இப்போதுதான் எல்லோருடைய உண்மையான முகமும் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. குறிப்பாக என் மாமியார் என்னை வேலைக்கு செல்ல அனுமதிக்கவில்லை. நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். என் கணவனும் பார்த்தும் பார்க்காதது போல சென்று விடுகிறார். பின் ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு என் கணவனிடம் இதை பற்றி கூறவே அவரும் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கொள், நான் அம்மாவிடம் பேசி புரிய வைக்கிறேன் என்றார். நானும் அவர் வார்த்தைகளை நம்பி அமைதியாக இருந்தேன். ஆனால் அவரோ அவர் அம்மாவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. பின்பு நான் கர்ப்பமாக இருக்கும் விஷயம் தெரிந்தும் கூட என்னை அதிகமாகவே வேலை வாங்குகிறாள். என் கணவனும் அவர் அம்மாவுடன் சேர்ந்து கொண்டு நல்லா குனிந்து நிமிர்ந்து வேலை செய்தால்தான் சுகப்பிரசவம் ஆகும் என்கிறார். ஆனால் என் கஷ்டத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என எழுதியிருந்தது. அந்த எழுத்துக்கள் மீது இரண்டு சொட்டு கண்ணீர் துளிகள் விழுந்து பேனாமை லேசாக அழிந்திருந்தது. இதை படித்து கொண்டிருந்த கண்ணனின் கண்களிலும் லேசாக கண்ணீர் வரத் தொடங்கியது. பின்பு மீண்டும் தன் மனைவியின் டைரியை வாசிக்க ஆரம்பித்தார். அதில் இன்று எனது பிறந்த நாள். என் கணவன் எனக்கு ஏதாவது பரிசு வாங்கி தருவார், ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுவார் என நினைத்து காத்திருக்கிறேன்.
ஆனால் அவரோ கர்ப்பமாக இருக்கும் என்னை தனியாக விட்டுவிட்டு வேலை விஷயமாக வெளியூர் சென்று விட்டார். இதுதான் எனக்கு கிடைத்த பிறந்த நாள் பரிசு. அவர் ஊருக்கு சென்ற பிறகு எனது எல்லா தேவைகளுக்கும் என் மாமியாரையே நாட வேண்டியுள்ளது. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. மாமியாரிடம் கேட்பதற்கும் சங்கடமாகத்தான் இருந்தது. ஆனால் அதையும் மீறி அத்தை எனக்கு மாம்பழம் சாப்பிடணும் போல இருக்கு என்றேன். அதற்கு அவளும் மாசமா இருக்கிற பொண்ணுங்க மாம்பழம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு எப்ப பாரு அது வேணும் இது வேணும்னு திங்கிறதுக்கு இப்படி அலையிறா, என்னவோ மாம்பழத்தையே பார்க்காத மாதிரி என முணுமுணுத்தாள். அவளது பதில் எனக்கு மிகுந்த மனக்காயத்தை ஏற்படுத்திவிட்டது. எல்லோர் வீட்டிலும் கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு என்ன வேண்டும் என கேட்டு கேட்டு வாங்கித் தருவார்கள். ஆனால் இங்கு கர்ப்பமாக இருக்கும் என்னை இப்போதுதான் மிகவும் கஷ்டப்படுத்துகிறார்கள். எனது நிலைமை இப்படியாகிவிட்டதே என எழுதி முற்றுப்புள்ளியாக ஒரு சொட்டு கண்ணீர் துளியும் இருந்தது. அடுத்த பக்கத்தை திருப்பினார் கண்ணன். அதில் இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏனெனில் எனக்கு வளைகாப்பு முடிந்து அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். இனி இருக்கும் 3 மாதமும் எனக்கு ஓய்வுதான். 4 மாதங்களுக்கு பிறகு இன்றுதான் டைரியை திறக்கிறேன். எனக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. அவளை பார்ப்பதற்கு அப்படியே என்னைப் போலவே இருக்கிறாள். ஆனால் என் மாமியாருக்குத்தான் பெண் குழந்தை என்பதால் அவளை பிடிக்கவில்லை. ஆனால் என் கணவன் அவரது அம்மாவுக்கு தெரியாமல் வந்து பார்த்துவிட்டு சென்றார். 3 மாதங்களுக்கு பிறகு இன்று என் மாமியார் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இங்கு குழந்தையை கவனித்துக் கொள்வதற்கு யாரும் இல்லை. அதனால் குழந்தையையும் பார்த்து கொண்டு வீட்டு வேலைகளையும் நானே செய்கிறேன். மாமியாரோ நான் சாப்பிடும்போது கூட குழந்தையை பார்த்து கொள்வதில்லை. சில சமயங்களில் பசியில் தலை சுற்ற ஆரம்பித்து விடுகிறது. என் கணவனும் காலை எழுந்தவுடனே வேலைக்கு கிளம்பி சென்று விடுகிறார். பின்பு மாலை வீட்டிற்கு வந்தவுடனே சென்று படுத்துக்கொள்கிறார். எதையும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் நானோ இரவெல்லாம் கண் விழித்து குழந்தையை பார்த்து கொண்டு மீண்டும் காலையில் சமையல் வேலை, துணி துவைப்பது என அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்கிறேன். எவ்வளவு வேலைகளை செய்தாலும் நீ குழந்தையை வைத்துக்கொண்டு வீட்டில் சும்மாதானே இருக்க என மட்டம் தட்டி பேசி அவமானப்படுத்துகிறார் என் கணவர். ஒரு நாள் நான் அவரை விட்டுவிட்டு சென்று விட்டால்தான் தெரியும் நான் இந்த வீட்டில் எத்தனை வேலைகளை செய்கிறேன் என்று. அப்போதும் அவர் புரிந்து கொள்வாரா என்றால் சந்தேகம்தான். அதனால் அவரிடம் அன்பை எதிர்பார்ப்பது வீண் வேலை. இனி என் வாழ்க்கையை என் குழந்தைகளுக்காக மட்டுமே வாழப்போகிறேன் என எழுதியிருந்தது. அதை படித்தவுடன் கண்ணனும் இப்போது உண்மையாகவே என்னை விட்டுவிட்டு சென்று விட்டாயே கமலா, நான் உன்னை மிகவும் கஷ்டப்படுத்திவிட்டேன் என கத்திக்கொண்டு அழ ஆரம்பித்தார். அப்போது வீட்டின் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டு கண்களை துடைத்து கொண்டு எழுந்து சென்று கதவை திறந்தார் கண்ணன். அங்கு நின்று இருந்தது அவரது மகள்தான். அப்பா, இவ்வளவு நேரமா கதவை திறக்காமல் என்ன செய்றீங்க என்றாள் மகள். அதற்கு கண்ணனும் அது ஒன்றும் இல்லம்மா, கொஞ்சம் தூங்கிவிட்டேன் என்றார். அதற்கு மகளும் அப்பா, இன்னா வரைக்கும் அழுதுகிட்டு தானே இருந்தீங்க, கண்ணெல்லாம் எப்படி சிவந்து கிடக்குது பாருங்க என்றாள்.
அதற்கு கண்ணனும், இல்லம்மா நான் அழல. நீ ஊருக்கு போவதாகத்தானே கிளம்பி சென்றாய். அப்புறம் எதற்காகமா திரும்பி வந்தாய் என்றார். அதற்கு அவளும், அப்பா நீங்கள் எங்கள் கூட வரமாட்டேன்னு சொன்னதால் கோபத்தில் கிளம்பி விட்டேன். ஆனால் உங்களை தனியாக விட்டு விட்டு செல்ல எனக்கு மனசு கேட்கல. அதனால தான் திரும்பி வந்தேன் என்றாள். அப்போது காரில் இருந்து இறங்கி வந்த மருமகனும், மாமா நீங்கள் பேசாமல் கிளம்பி எங்கள் கூடவே வந்துருங்க. இல்லைனா உங்கள் பொண்ணு பாதி தூரம் சென்ற உடனே மீண்டும் நான் எங்கள் அப்பாவை பார்க்கணும் வாங்க போகலாம் என்பாள். அதனால் எங்கள் கூடவே வந்துருங்க மாமா என்றான். அதற்கு கண்ணனும், இல்லை மாப்பிள்ள நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துவிட்டு வருகிறேன் என்றார். அதற்கு மகளும் எதுவும் பேசாமல் வீட்டிற்குள் சென்று தன் அப்பாவின் ஆடைகளை எல்லாம் எடுத்து பையில் வைக்க ஆரம்பித்தாள். அப்போது கட்டில் மீது இருந்த அம்மாவின் டைரி அவள் கண்களில் பட்டது. ஓ, அம்மாவோட டைரியை பார்த்து கொண்டு தான் அப்பா அழுது கொண்டிருந்தாரோ என நினைத்து கொண்டு டைரியை கையில் எடுத்தாள். அதற்குள் வேகமாக வந்த கண்ணனும், டைரியை என்கிட்ட கொடுமா என்றார். ஆனால் மகளோ, போங்கப்பா, இந்த டைரியை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு அம்மா ஞாபகம்தான் வரும். அதனால் நான் தரமாட்டேன் என்றாள். உடனே கண்ணனும் தன் மகள் கையில் இருந்த டைரியை பிடுங்குவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் மகளோ டைரியை கொடுக்காமல் கெட்டியாக பிடித்து கொண்டாள். மறுபுறம் கண்ணனும் டைரியை பிடித்து வேகமாக இழுக்கவே டைரி இரண்டாக கிழிந்து விட்டது. கண்ணனின் கைகளில் ஒரு 3 பேப்பர்கள் மட்டுமே சிக்கியது. மீதியை மகள் வேகமாக எடுத்து வைத்துக்கொண்டு, அப்பா உங்களை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. உடனே ஊருக்கு கிளம்புங்க போகலாம் என்றாள். பின்பு கண்ணனும், நம்ம பொண்ணு சரியான பிடிவாதக்காரி. நம்மளை ஊருக்கு கூட்டிக்கிட்டு போகாமல் கண்டிப்பாக விடமாட்டா என நினைத்து கொண்டு, சரிம்மா நான் உன் கூடவே ஊருக்கு வருகிறேன் என்றார். மகளும் மகிழ்ச்சியாக சென்று அப்பாவின் ஆடைகளையெல்லாம் எடுத்து காரில் வைக்க ஆரம்பித்தாள். பின்பு கண்ணனும் தன் கைகளில் மறைத்து வைத்திருந்த டைரியின் 3 பேப்பர்களை தன் சட்டைப்பையில் வைத்து கொண்டார். பின்பு தன் மனைவி வாழ்ந்த வீட்டை விட்டு செல்ல மனமில்லாமல் தன் மகளுடன் கிளம்பினார். பின்பு பேரக்குழந்தையும், தாத்தா நான் உங்களுடன் தான் உட்காருவேன் என காரின் பின் இருக்கையில் வந்து அமர்ந்து கொண்டான். பின்பு பாதி தூரம் சென்றவுடனே குழந்தையும் கண்ணனின் மடியில் படுத்து உறங்கிவிட்டான். பிறகு தன் சட்டை பையில் வைத்திருந்த காகிதங்களை மெதுவாக வெளியே எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார் கண்ணன். அதில் ஒரு காகிதத்தில் மட்டுமே ஏதோ எழுதியிருந்தது. மீதி இரண்டும் வெறும் காகிதங்கள்தான். பின்பு தன் மனைவி எழுதியதை வாசிக்க ஆரம்பித்தார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது. நான் இப்போது என் கணவனிடம் எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. இத்தனை வருடங்களில் அவரும் ஒன்றும் பெரிதாக மாறவில்லை. இப்படியே வாழ்வதற்கு எனக்கும் பழகிப்போய்விட்டது. இப்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த ஏமாற்றமும் இல்லை.
இப்போதெல்லாம் எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறது. ஆனால் நான் என் கணவனிடம் எனக்கு உடம்பு சரியில்லை என கூறுவதும் இல்லை. இனி எனக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லை. ஏனெனில் என் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுத்து விட்டேன். இனி அவர்களது வாழ்க்கையை அவர்களே பார்த்து கொள்வார்கள். ஒருவேளை நான் இல்லை என்றால் கூட என் மகள் அவளது அப்பாவை நன்றாக கவனித்துக் கொள்வாள். எனது ஆசை ஒன்றே ஒன்றுதான். இனி அடுத்த ஜென்மம் என்ற ஒன்று இருந்தால் கூட நான் அதில் பெண்ணாக மட்டும் பிறக்கவே கூடாது என எழுதியிருந்தது. அதை படித்தவுடன் கண்ணனும் தன்னை அறியாமல் அழ ஆரம்பித்து விட்டார். இதை கவனித்த மகளும் ஏங்க காரை நிப்பாட்டுங்க என கணவனிடம் கூறிவிட்டு இறங்கி வந்து தன் அப்பாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். அப்பா இப்போ எதற்காக இப்படி அழறீங்க என்றாள். உடனே அப்பாவும் இல்லம்மா, நான் ரொம்ப தப்பு பண்ணிவிட்டேன். உன் அம்மா உயிருடன் இருக்கும் வரை நான் அவளை மதித்ததே இல்லை. அவள் மனதில் எவ்வளவு வருத்தம் இருந்திருந்தால் இப்படி எழுதியிருப்பாள் என கூறிக்கொண்டு மீண்டும் அழ ஆரம்பித்தார். உடனே மகளும் அப்பாவின் கண்களை துடைத்தபடி இங்கே பாருங்கப்பா, அம்மா ஏதோ அவங்க கஷ்டத்தை எல்லாம் இந்த டைரியில் எழுதி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் இப்போது படித்து கொண்டு அழுது என்ன பயன் என்றாள். அதற்கு அப்பாவும் அப்படின்னா நீ இந்த டைரியை எனக்கு முன்பே படித்து விட்டாயா என்றார். மகளும் ஆம் என தலையசைத்தாள். அதற்கு அவரும் ஏம்மா இதை படித்த பிறகும் உனக்கு என் மேலே கோபமே வரவே இல்லையா என்றார். அதற்கு மகளும் இல்லைப்பா, நீங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ தெரியாது. ஆனால் என்னை நீங்கள் பாசமாகத்தானே பார்த்து கொண்டீர்கள். ஏதோ அப்போது இருந்த சூழ்நிலையில் அம்மாவிடம் அப்படி கடுமையாக நடந்து கொண்டாலும் இப்போ நீங்கள் எவ்வளவோ மாறிட்டீங்கன்னு அம்மா என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காங்கப்பா. அது மட்டுமல்ல, நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்வேன். அதுதான் அம்மாவின் விருப்பம். அம்மா என் மீது வைத்த நம்பிக்கை எல்லாம். அதனால் நீங்கள் இனிமேல் அழக்கூடாதுப்பா என்றாள் மகள். அப்போதுதான் அவர் நினைத்தார், நான் அவளது அம்மாவை எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கிறேன் என தெரிந்தும் என் மீது இவ்வளவு பாசம் காட்டுகிறாளே என மகளின் முகத்தை பார்க்க முடியாமல் தலை குனிந்தார். ஒருவர் நம் அருகில் இருக்கும் வரை அவர்களது அருமை தெரிவதில்லை. அவர் இல்லாத நிலை வரும்போதுதான் அவர்களது அன்பும் பாசமும் புரியும். இழந்த பின்பு வருந்துவதை விட இருக்கும்போதே கொண்டாடுவோம். நாம் வாழும் வாழ்க்கையே காற்றில் ஆடும் கண்ணாடி போன்றது. அது எந்த நிமிடம் உடையும் என்று சொல்ல முடியாது. அதனால் இருக்கும் வரை அனைவரிடமும் அன்பாக இருப்போம். நன்றி.